இல்லை சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லையில் பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம நடிகர் dhanush அவர்களுக்கு ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு இது வந்திருக்கு. இப்போ அதான் மீடியா ஃபுல்லாக வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடிகர் dhanush அவரோட சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கிற ஒண்டர் ஃபார் ஃபிலிம்ஸ், அதில் இருந்து மேனேஜர் கால் பண்ணி இந்த சீரியல் நடிகை ஒரு பொண்ணு மானியா ஆனந்த்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேக்கான ஒரு கால் வந்ததாகவும் அவங்கள மிஸ்யூஸ் பண்ணதாகவும் வந்து அந்த ஆடியோ கட் பண்ணி அதை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயமா பார்த்தீங்கன்னா அவரோட மேனேஜர் ஒன்றரை ஃபார் ஃபிலிம்ஸில் மேனேஜர் dhanush சாரோட மேனேஜர் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் இல்லைன்னா அவங்க தரப்பில் வாதம் பண்ணி இப்போ அவங்க நாங்கள் இல்லைன்னு ஒத்துக்கிட்டாங்க. அது வந்து ஃபேக்கான கால். அதே மாதிரி வந்தீங்கன்னா ஃபேக்கான நபர்கள் நிறைய பேர் வந்து நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா, யாராவது உங்களுக்கு வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி உங்களுக்கு படத்தில் நடிக்க வாய்ப்பு வந்திருக்கு, இந்த கம்பெனி வாங்க அங்கே வாங்கன்னு யாராவது ஃபோன் பண்ணால் அதை முழுசாக என்னென்னு பார்த்து ஆராய்ஞ்சிட்டு போங்க. இப்போ நிறைய அந்த மாதிரி தப்பு நடந்துட்டு இருக்கு. பொய்யா கால் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி கம்பெனிகள் இருக்கிற நடிகர் நடிகைகள் பேரெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு திறமை இருந்துச்சுன்னா உங்கள் திறமையை வச்சு நீங்கள் முன்னாடிக்கு வந்து ஜெயிச்சு காட்டுங்க. ட்ரெண்டாக அவங்க ட்ரெண்டானா நீங்கள் போகண்டா, உங்களை தேடி ஆயிரம் பேர் வருவாங்க. அதை விட்டு நம்ம போய் அந்த கம்பெனி கூப்பிடாங்க இந்த கம்பெனி கூப்பிடான்னு சொல்லி தேவையில்லாமல் போய் எதில் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. முக்கியமாக பெண்கள் தான் அதிகமாக மாட்டுறாங்க அந்த விஷயத்தில் போய் தேவையில்லாமல் தப்பாக யூஸ் பண்ணிட்டு ஏமாத்துறாங்க. அதாவது நல்ல நிறைய ஒரிஜினல் கம்பெனிகள் இருக்குது, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. சும்மா ஃபேக்காக வர வச்சு ஏமாத்துக்குன்னு சில குரூப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. dhanush சார் எந்த தவறுன்னு சொல்லி நிரூபிச்சிட்டாங்க. ரைட் நம்பரில் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம பேப்பர் ஐடி இரநூத்தி நாற்பத்தி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போய் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.